இலங்கையின் முன்னாள் CRICKET வீரர் KUMAR Sangakkara ஃபர்ஸ்ட் கிளாஸ் மற்றும் லிஸ்ட் ஏ போட்டிகளில் நூறு சதங்கள் அடித்து சாதனை படைத்துள்ளார். சங்ககரா கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சர்வதேச டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றார். ஆனாலும் அவர் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் CRICKET போட்டிகளில் விளையாடி வந்தார். இந்நிலையில்தான் அவர் இங்கிலாந்தின் சர்ரே அணி சார்பில் விளையாடிய போட்டியில் நூற்றி இருபத்தி ஓரு ரன்கள் ஸ்கோர் செய்து நூறாவது சதம் அடித்து சாதனை புரிந்துள்ளார். CRICKET வரலாற்றில் நூறு சதங்கள் அடிக்கும் முப்பத்தி ஏழாவது நபர் அவர் என்பது இந்த சாதனையின் வீச்சை பற்றி அறிய செய்யும். இச்சாதனை குறித்து சங்ககரா, இந்த சாதனை படைத்ததில் மிக நன்றாக உணர்கிறேன். எனக்கு உண்மையில் நூறு சதங்கள் குறித்து எந்த ஞாபகமும் இல்லை. ஆட்டத்தை முடித்துக் கொண்டு பெவிலியன் திரும்பிய பின்னர் தான் அதை பற்றி கூறினார்கள். நான் கிரிக்கெட்டை இன்னும் நேசித்துதான் ஆடிக்கொண்டிருக்கிறேன். எது குறித்தும் நான் டென்ஷன் ஆகவில்லை. முறையான பணி வாழ்க்கை சமநிலையே இந்த சாதனைக்கு காரணம் என்று நெகிழ்ந்துள்ளார். தற்போது விளையாடி வரும் தொடரோடு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் இருந்தும் சங்ககரா ஓய்வு பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.